ஏய், அவனும் பயப்பட மாட்டேங்கிறான் பாருங்கப்பா.
அவன் பயப்பட மாட்டான்.
அவன் விளையாடுறதுக்கு வரான் பிங்கி உன்கிட்ட. ஏய் பிங்கி, ம், நீ விளையாடுறது இப்படிதான் விளையாடுவியா? அப்புறம் அவன் கண் என்ன அப்படியே ஆயிட்டு இருக்குது. வழி விட்டு இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வாங்க. பப்பி போயிட்டா வா.
ஓடி
நாடா அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கண்ணே திறக்க முடியல அவனுக்கு.
தண்ணி அது
அடிபட்டுருச்சாடா கண்ணு? ம், பிங்கி வா, பிங்கி உள்ள வர்றியா? பிங்கி வா வா வா.
வந்துருமா ஓடி.
நட, அவ்வளோதான் அவ்வளோதான், கேட் சாத்தியாச்சு. முடிஞ்சுச்சு. ம் ம். போடு, கால் கழுவிக்க. என்னடா
ம்.
என்னடா கால் கழுவிக்க வரமாட்டியா?
அது நின்று போகிறான் போவ.
போ. அவன் என்ன நிற்கட்டும் நட. அவன் என்ன நின்றுட்டு போறா பாப்பா? ஏன் பாப்பா? ம், ஓடு ஓடு ஓடு. கால் கழுவிக்கிறியா?
திருப்ப
உள்ள போ.
திருப்பு நல்லா.
திரும்புப்பா பாப்பா, திரும்பி நில்லு.
ம்.
உட்கார்றியா அங்க?
இங்கே உட்காந்துட்டு
திரும்பி நில்லு. அப்படி உட்காந்தா எப்படி கழுவுறது? இப்படியா? கால் கழுவுறதுக்கு கூட நிக்க மாட்டையா பாப்பா? என்ன பாப்பா நீ? உட்காந்துதான் கால் கழுவுறது. ஏம்மோ, இந்த கால் கழுவு, கழுவிக்க கழுவிக்க கழுவிக்க.
கால்
எடுத்து ஊற்றி கழுவு. ம், அவ்வளோதான்.
இந்த கால் இந்த கால் இந்த கால்.
கால் ஒன்றுக்கு ரெண்டு கால் கழுவுனா போதுமா?
உனக்கு வந்து ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கு.